வணக்கம் நண்பர்களே. ஏழாவது மலையில நின்ற கோலத்துல காட்சி கொடுக்கும் வெங்கடாச்சலா ஸ்ரீனிவாசா கோவிந்தா கோவிந்தா என்று நம்மால் மனமுருக அழைக்கப்படும் Tirupati ஏழுமலையான் கோயில் தரிசனத்தை பத்தி தாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். கடல் மட்டத்திலிருந்து 2800 அடி உயரத்துல கலியுக வைகுண்டம்னு அழைக்கப்படுற tirumala Tirupati யில எம்பெருமான் ஏழுமலையான் நின்ற கோலத்துல அருள் புரிகிறாருங்க. தினமும் சில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் எம்பெருமான் வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்து வருகிறார்கள். திருமலையில பல நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டாலும் புரட்டாசி மாச பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி, ரத சப்தமி ஆகிய 3 நிகழ்ச்சிகள் மிகவும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில வர புரட்டாசி மாதம் ஏழுமலையானுக்கு பிரம்மோற்சவ நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. பல ஊர்களில் இருந்தும் பல நாடுகளில் இருந்து இந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சிக்காக பக்தர்கள் வருவார்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆமாம், பல நாளா Tirupati போகணும்னு முயற்சி பண்ணியிருப்போம். பெருமாளை புரட்டாசி மாசத்திலே போய் பார்க்கறது இன்னும் விசேஷங்க. குறிப்பா சொல்லணும்னா செப்டம்பர் 21, 2024 துவங்குற புரட்டாசி மாசம் அக்டோபர் 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குங்க. புரட்டாசி மாசத்திலேயே ரொம்ப விசேஷமா கருதப்படுற மூணாவது சனி 5 அக்டோபர் 2024, நான்காவது சனி 12 அக்டோபர் 2024 வெகு விமர்சையாக அனைவராலும் கொண்டாடப்படும். இந்த புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமையும் நான்கு சனிக்கிழமையும் எம்பெருமான் ஏழுமலையானை தரிசிக்க ஒரு சிறந்த வாய்ப்பு. ஆமாங்க, அக்டோபர் மாசத்துக்கான சிறப்பு தரிசனத்துக்கான டிக்கெட்டுக்கு வந்து Tirupati தேவஸ்தானம் அறிவிச்சிருக்குங்க. பல சேவைகளும் அறிவிச்சிருக்கிற Tirupati தேவஸ்தானம் இருந்தாலும் நாம் இந்த பதிவில் 300 ரூபாய்க்கான சிறப்பு தரிசன டிக்கெட் பத்தி மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். அக்டோபர் மாசத்துக்கான இந்த சிறப்பு 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட், அதாவது புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த சிறப்பு தரிசன டிக்கெட்டை வருகின்ற ஜூலை மாதம் 24ஆம் தேதி காலை 10 மணி அளவில் ஆன்லைன்ல இந்த டிக்கெட் வந்து வெளியிடப்படுகிறதுங்க. அன்றைய தினமே, அதாவது 24 ஜூலை சுமார் 3 மணி அளவில் தரிசனத்திற்காக வெகு தூரத்திலிருந்து பயணம் செஞ்சு வரக்கூடியவங்களுக்கு தேவைப்படக்கூடிய ரூம்களை புக் பண்றதுக்கான டிக்கெட்டுகளும் ஆன்லைன்ல வெளியிடப்படுகிறது. திருமலையில நாம தரிசனத்துக்காக ரூம்களை புக் பண்ணணும்னா திருமலையில கண்டிப்பா வந்து தரிசனத்துக்கான டிக்கெட் வாங்கியிருந்தா மட்டும்தான் நம்ம ரூம் புக் பண்ண முடியுங்க. இதே நம்ம Tirupati யில, அதாவது கீழ் Tirupati யில அக்டோபர் மாசத்துல தங்கறதுக்கான ரூம்களை வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் சேவை டிக்கெட்டுகளை நம்ம டிடிடி தேவஸ்தானங்கிற மொபைல் ஆப்லையும் ttdevasthanam.ap.gov.in என்ற இணையதளத்திலையும் நம்ம ஆன்லைன் புக்கிங் பண்ண முடியுங்க. இந்த 300 ரூபாய் சிறப்பு தரிசன டிக்கெட் மூலயமா நம்ம புக்கிங் செய்யறதுக்கு ஆதார் கார்டு தாயங்க. ஒரு லாகினுக்கு அதிகபட்சமாக 6 நபர்கள் வரை தரிசன டிக்கெட்டுக்கான பெயர்களை சேர்த்துக் கொள்ளலாம். 6 பேரோட ஆதார் நம்பரும் நம்ம அங்க பதிவிட வேண்டிய அவசியம் இருக்குங்க. மொபைல் ஆப் மூலயமா இந்த 300 ரூபாய் டிக்கெட் பதிவு செய்யறதுக்கு டிடிடி தேவஸ்தானங்கிற ஆப்பை கூகுள் வந்து டவுன்லோட் பண்ணி பிறகு அதுக்குள்ள பல சேவைகள் வந்து காமிக்கப்பட்டிருக்கும். அதுல நம்மளுக்கான சிறப்பு தரிசன டிக்கெட், ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்னு சொல்லி இருக்குங்க. அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்மளோட மொபைல் நம்பர் கேட்குங்க. நம்ம மொபைல் நம்பர் என்டர் பண்ண பிறகு நம்மளுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்த பிறகு எந்தெந்த நாளில் நம்ம தரிசனம் செய்ய முடியும்னு சொல்லி அந்த நாட்களை வந்து நம்மளுக்கு அங்கே காட்டுங்க. நம்மளுக்கு விருப்பப்பட்ட நாட்களை வந்து நம்ம அங்கே தேர்ந்தெடுத்து அதற்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூடுதலாக லட்டு பிரசாதம் தேவைப்படுதுன்னா நம்ம அதுக்கான எண்ணிக்கையை நம்ம அங்கேயே பதிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிற பட்டன் அழுத்தினோம்னா தரிசனத்துக்கு வரவங்களோட பெயர், அவங்களுக்கான ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குங்க. அதெல்லாம் மொத்தமே நம்ம வந்து அங்கே பதிவிட வேண்டியதாக வரும். பேமெண்ட்டுக்கான ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகுங்க. நம்ம ஜிபே மூலையிலேருந்து நெட் பேங்கிங் மூலம் வரைக்கும் நம்ம வந்து பே பண்ண முடியும். இந்த அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து ப்ரொசீஜர் படி முடிச்சோம்னா நம்மளுக்கான தரிசன டிக்கெட் புக் செய்யப்பட்டு நமக்கான ஆன்லைன் காப்பி வந்து நம்ம PDF ஃபார்மேட்டில் கிடைச்சிருங்க. ஞாபகமாக நம்ம தரிசனம் போகும்பொழுது இந்த டிக்கெட்டை வந்து ஒரு பிரிண்ட் எடுத்து கையில் கொண்டு போகிறது நல்லதுங்க. மேலும் திருமலையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளின் தகவல் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.